இந்த கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட குணாவை பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் வைக்குமாறு உத்தரவிடுகிறேன். ஆய்வாளர் ரூபவதியை தற்காலிக பணிநீக்கம் செய்ய காவல்துறைக்கு பரிந்துரை செய்கிறேன். குருவின் கொலை வழக்கில் தவறான வாக்குமூலம் கொடுத்த வைரவேலுவை கண்டிக்கிறேன். இருந்தாலும் அவர் இதை நல்ல நோக்கத்துடன் தான் செய்திருக்கிறார். எனவே அவரை மன்னித்து விடுதலை செய்கிறேன்.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்க ஐயா.
ரஞ்சினி, உங்க முயற்சிக்கு என்னோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you sir.
Okay.
வாங்க சார், வாங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
தப்பு பண்ணிட்ட ரஞ்சினி, பெரிய தப்பு பண்ணிட்ட.
தப்பு பண்ணது நான் இல்ல மேடம், நீங்க தான். அதுக்கு தான் உங்களுக்கு இந்த தண்டனை.
எழுதி வச்சுக்கோ. இனிமே உன் கண்ணுல விழுந்த மண்ணா நான் உன்னை உறுத்திக்கிட்டே இருப்பேன்.
உங்களை மாதிரி நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். கிளம்புங்க.
வாங்க மேடம்.
ஹலோ.
மேடம், உங்க எல்லாருக்கும் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. லாயர் ஐயா, உங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றியை எனக்கு சொல்லாதப்பா, எல்லாத்தையும் செஞ்சது ரஞ்சினி. ரஞ்சினிக்கு சொல்லு.
மேடம், நம்ம வீட்டுக்கு போலாமா? எனக்கு அம்மாவையும் அணுவையும் பார்க்கணும் போலவே இருக்கு.